Welcome to my channel. இந்த பாட்டு என்னுடைய பையன்தான் பாடியிருக்கிறான். சும்மா அவனை பாட சொல்லி நாங்களே ரெக்கார்ட் பண்ணோம். எப்படி இருக்குது வாய்ஸுன்னு கேட்டு சொல்லுங்கள். இந்த பாட்டு வந்து நிறைய இந்த மாதிரி ஹிப்ஹாப் தமிழா பாட்டு தான் பாடுவான். அதுவும் மூச்சு விடாமல் பாடுவான், நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு. அதனால் இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் கேட்டுட்டு.
விதவிதமா கற்பனைகள் உள்ள நான் வச்சிருக்கேன் மனசுக்குள்ள. ஓகே நான் இப்ப சொல்லு, இந்த உலகத்தையே வாங்கி வாரேன். நீ எங்க வேணா நில்லு, நீ என்ன வேணா சொல்லு, அடி நான் உன்னை தேடி வாரேன். என் கண்ணுக்கு நீ ரோசா, நான் உன்னை தொட்ட ராசா, என் நெஞ்சத்தை அள்ளி தாரேன். அந்த பாற்கடல் மேல நான் கப்பல ஓட்டுனேன், அந்த மணல மேட்டு பாலைவனத்தில் நடந்து போனவன். ஆர்கடலில் கண்டெடுத்த அற்புத முத்து நீ, பூக்கடையில் நான் பிடிச்ச புதுமை மலரு நீ. ஏ கத்தி மேல கத்தி, தலை சுத்தி மயக்கம் முத்தி, கண்ணால நான் உடஞ்சிட்டனா. மனசதரும் பாட்டை பார்த்து நான் கரைஞ்சு போன நேத்து, தன்னால நான் கரைஞ்சிட்டனா. ஹீரோயினியா ஹீரோவா நானா இருந்தா ஜீரோ கூட ஹீரோவாகும். பத்து பத்து அடி நீ தள்ளி நின்னா எந்த 10 வருஷம் பாலா போகும். உன் மேல சாயம் வச்ச மானே, கொஞ்சம் லயன் பண்ணு தேனே, கொஞ்சம் இறக்கம் கட்டடி கருணை தேவியே. என் பூமா தேவி நீயே, உன்னை தாங்க வந்தேன் நானே, என் நெஞ்சுக்குள்ள உந்த நாவியே. செத்து போவது எந்த உடம்பு மட்டுமே, செத்து போனாலும் விட்டு போகாது எந்த உயிர் காதலே. பூ போல நான் இருந்தேன் புயல போல மாத்திட்டா, நந்தவன தேரு மேல என்ன ஏத்திட்டா. ஏ கத்தி மேல கத்தி, தலை சுத்தி மயக்கம் முத்தி, கண்ணால நான் உடஞ்சிட்டனா. மனசதரும் பாட்டை பார்த்து நான் கரைஞ்சு போன நேத்து, தன்னால நான் கரைஞ்சிட்டனா. அட இந்திரன் சந்திரன் காணாத அழகு ராட்சசியே, கொஞ்சம் ஜகா வாங்கி போகாத கனவு தேவதையே. ஆழ்கடலில் கண்டெடுத்த அற்புத முத்து நீ, பூக்கடையில் நான் பிடிச்ச புது மலர் நீ. ஏ கத்தி மேல கத்தி, தலை சுத்தி மயக்கம் முத்தி, கண்ணால நான் உடஞ்சிட்டனா. மனசதரும் பாட்டை பார்த்து நான் கரைஞ்சு போன நேத்து, தன்னால நான் கரைஞ்சிட்டனா.